நான் சொல்கிறேங்க, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேங்க. Seeman வந்து தெலுங்கர்களை வந்து எங்கே விமர்சிச்சாருன்னு நீங்கள் கேட்குற இல்லைங்களா? நிறைய வந்து தொலைக்காட்சியில் வந்துங்க அவர் பேசுனதுக்கு பல்வேறு ஆதாரங்கள் கூட இருக்குது.
இப்படியாக இருக்கக்கூடிய முனி ஆறுமுகத்தை போன்றவர்களை அவர் பேசுகிறார்.
ஆதாரத்தோட பேசணும்னா கூட பேசலாம்.
தனிப்பட்ட இல்லை தெலுங்கு மக்களை கிடையாது.
இல்லை இல்லை சரி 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 இருங்க இருங்க சரி இருங்க. ஒரு தெலுங்கு மொழியை வந்து முன்னெடுக்கிற என்னை போன்றவர்கள் வந்து Seeman பேசிட்டோம், இது சரிங்க சரிங்க,
ம் தெலுங்கு மொழியை முன்னெடுக்கிறன்னு இல்லை, முன்னெடுக்கிறது உங்களுக்கு இருக்கிற மொழி உரிமை அந்த இது வந்து இங்கேயும் இருக்குது, இதையும் பேசுவோம், உங்களுக்கும் கிடைக்கணும், உங்களுக்குமான பள்ளிக்கூடமும் வேணும்னு பேசுகிறவர் தான் அவர்.
இருக்கட்டும் இருக்கட்டுங்க இருக்கட்டும், சரி இருங்க.
மொழியை அழிச்சிட்டா எந்த இனத்தினுடைய மொழியை அழிச்சாலும் அந்த இனம் அழிஞ்சிடணும் பொதுவாக பேசுனது தான் அவர்.
இல்லை பொதுவாக அவர் இல்லை பொதுவாக அவரை பேசவே இல்லைங்க.
ஆனால் நீங்கள் அவர் அந்த வக்கரம் அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
நான்
உங்களுக்கு பின்னாடி திமுகனுடைய சதி பின்னல் இருக்குது அப்படின்னு நான் இல்லைன்னா இருங்க தோழர், நீங்கள் நீங்கள் இல்லை நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த தமிழர் தெலுங்கர் திராவிட முன்னேற்ற கழக தோழர் கிருஷ்ணகிரியில் இருக்கிறார்ல, இருக்காரு, சரி சக தோழர் எல்லாம் எங்கேருந்து தோழனா வரீங்க?
இல்லை இல்லை அதை நான் மறுக்கிறேங்க மறுக்கிறேங்க. சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாம் இருக்காருங்க, என்னுடைய சக தோழர். ஆமாம் ஆமாம் சொல்லுங்க. என்னங்க?
எப்படி இந்த திராவிட தெலுங்கு திராவிட மொழி இதுலேருந்து ஏன் வரீங்க ஒன்றா?
நான் இல்லை எங்கிருந்து வரன்றதை நீங்கள் கேட்குறத விட நான் தான் ஒரே உங்களுக்கு சொல்கிறேன் இல்லைங்களா, ஒன்றுபட்ட தெலுங்கர்களை நாங்கள் அரசியலாக வந்து ஒரு குடையின் கீழ் அணி திரட்டுவோம்.
ம் ம்
நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடியவரே இல்லைங்க, நீங்கள் சொல்லக்கூடிய நண்பர் அவர் வந்து பிறப்பால் தெலுங்கர், பூர்வக்குடி தெலுங்கரை சார்ந்தவர் தான்.
எல்லாம் சந்தோஷம் செய்யுங்க. ஆ ம் ம்
அதனால் அவரை வந்து ஒரு குடையின் கீழ் வந்து அரசியலில் நாங்கள் அணி திரட்டுறோங்க. அதில் என்ன இருக்குது சொல்லுங்க சொல்லுங்க.
திரளுங்க, சந்தோஷம், நம்ம மறுக்கலை. உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, அதை நான் மறுக்கவே இல்லை.
சரிங்க. ம்
எந்த இனத்தினுடைய மொழியும் காப்பாற்றப்படணும், அது அழிக்கப்படக்கூடாது.
ஆமாங்க.
உங்களுடைய போராட்டத்துக்கு என்னை போன்றவர்கள் கூப்பிடுங்க, நானும் வருவேன் மொழி போராட்டத்துக்கு, அதை மறுக்கலை.
சரிங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆனால் நீங்கள் இந்த இந்த டீம் எல்லாருமே சேர்ந்து இந்த சின்னத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணக்கூடிய அலம்பல் இருக்குல்ல, அது உங்களுக்கு பின்னாடி திமுக இருந்து செயல்படுகிறதான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லைங்க இல்லை, இது வந்து எங்களுக்கான வந்து அரசியல் உரிமை, அதுக்கான வந்து களம் களத்தை முன்னெடுக்கிற ஒரு செயல்பாடு தான் தவிர இது அளப்பறை என்பது வந்து இல்லைங்க.
ம் எதிர்க்க வேண்டிய திமுகவை நீங்கள் தொடர் இருங்க இருங்க.
இது அளப்பறையெல்லாம் இல்லை.
சரி, இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி இத்தனை பள்ளிக்கூடத்துலேருந்து இத்தனை பள்ளிக்கூடமாக குறைஞ்சிது, உங்களுக்கான மொழி இந்த உரிமை இன்ன வரைக்கும் கொடுக்காம இருக்கிறது இரு இல்லை.
ஆமாங்க. இல்லை, மொழியில் உரிமை இல்லை இங்க இல்லை.
எல்லாம் யாரு? திமுக.
இல்லை திமுகன்னு மட்டும் சொல்லாதீங்க, திமுகன்னு சொல்லாதீங்க, திராவிட அரசியல்னு கூட சொல்லுங்க.
எப்பயாவது நீங்கள் திரண்டு இல்லைங்க திராவிட அதிமுக, சரி அதிமுகங்க, திராவிட அரசியலை இது வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நீங்கள் சேர்ந்த எல்லா கொடையும் ஒன்றாக ஒரே கொடையாக சேர்ந்து மொழி போகும்போது யாராவது வேடிக்கை பார்த்துட்டு போன தோழ மிக பெரும் ஒரு போராட்டத்தை நீங்கள் நடத்தி எப்பயாவது நடத்தியிருக்கீங்களா அந்த அரசுக்கு எதிராக?
ஆமாங்க. சரி, இனிமேல் நடத்துவோம், இனிமேல் நடத்துவோம்.
இது ஆ இதுதான் சொல்ல வரேன். என்னன்னா இனிமேல் சீமானுக்கு எதிராக வருவோன்றீங்க நீங்க.
மக்களை நீங்க ஒரு ஒரு இல்லைங்க, ஒரு ஒரு விஷயத்தை பாருங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு கொள்கை கொள்கை வர கொள் இரு ஒரே நிமிஷங்க.
தோழ இருங்க, இங்க தானே இருக்கிறோம், இருங்க. ம்
நாங்கள் வந்து ஒரு கொள்கையை வரன்படுத்தி இப்போ வந்து தெலுங்கு தேசியத்தை கட்டமைப்போம் என்ற நோக்கத்தில் வந்து ஒரு அரசியலமைப்பு துவங்கினுக்கிறோங்க.
ம் ம்
இப்போ உடனே வந்தங்க மக்களை அணி திரட்டு போராடுறது என்பது வந்து இது போராடுவது, மக்களை அணி திரட்டுவது, மொழி உரிமைக்கான கொள்கை எடுப்பு தாங்க எங்களது. கண்டிப்பாக வந்து எத்தகைய அரசுகள் இருந்தாலும் எங்களுடைய தன்னுரிமை வந்து யாருக்காக வந்து நாங்கள் வந்து சமரசம் ஏற்படுத்திக்க மாட்டோங்க. மொழி சார்ந்த உரிமைகளை நாங்கள் முன்னெடுப்போம். இப்போ நீங்கள் சொல்ல வரீங்க, தமிழ்நாட்டில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலம், கர்நாடகா மாநிலத்தில் வந்து அது வந்து கன்னட மொழி சார்ந்த அரசு அரசு தான், கன்னட மொழி பெரும்பான்மையான மக்கள். ஆனால் அங்கே வந்து கொங்குனி பாஷையை வந்து இரண்டாவது ஆட்சி மொழியாக வந்து பக்கத்து மாநிலங்களில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாநிலம் பதினஞ்சுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது பெரும்பான்மையாக பேசுகின்ற எத்தகைய மொழி மக்களாக இருந்தாலும் இரண்டாவது ஆட்சி மொழியாக வந்து அந்த மாநிலத்தில் என்னைக்கு நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இந்த கோரிக்கையை தான் வந்து நாங்கள் இனிமேல் வந்து அரசுகளுக்கு செவி சாய்ப்போம்.
அதுதான் அதுதான் தோழர் நான் கேட்கட்டுங்களா?
அரசுகள் அரசுகள் எங்களுடைய கோரிக்கைக்கு வந்து செவி சாய்க்காவிட்டால் எத்தகைய அரசுகள் இருந்தாலும் அந்த அரசுகளுக்கு எதிராக எங்கள் மக்களை அணிதிரட்டி தன்னுரிமை போ பெறுவதற்காக போராடுவது என்பதே எங்களுடைய முதல் இலக்கு.
ம், சரியானது.
கண்டிப்பாக அதை அதை செய்வோங்க.
பேசிட்டீங்களா? நான் பேசலாங்களா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க
சரி, இப்போ இந்த முனி ஆறுமுகம் தோழர் எத்தனை ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே அரசியல் களத்தில் இருக்கீங்க.
சொல்லுங்க. இருக்குங்க.
இந்த மொழி ஒரு இனத்துக்கான மொழி அழிக்கப்படுவது அநீதின்னு தெரியலைங்களா உங்களுக்கு?
அநீதி தாங்க, அநீதி
தெரியுது. ஏன் இன்ன வரைக்கும் நீங்கள் போராடல? இந்த திராவிட கட்டி ஏன் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க?
இதுதான் சொல்லுங்க. நான் கிட்டத்தட்ட சரிங்க
இனிமேல்ன்றதெல்லாம் வேணாம் தோழர், இருங்க வரேன். இப்போ ஒரு எதிர் அரசியல் வந்து Seeman பேச போய் சீமானுக்கு எதிராக நீங்கள் இவரு நீங்கள் எல்லாம் வந்து கச்சை கட்டிக்கிட்டு வரீங்கன்னு நான் ஒரு நான் ஒரு கருத்தை வைக்கிறேன்.
ஏங்க,
நீங்கள் இல்லைன்னு மறுக்கும்போது இல்லைன்னா எப்படி இந்த இந்த டீம்
நாங்க வந்து கட்சி கட்டலைங்க, கட்சியை கட்சியை கட்டமைத்து உள்ளோம். கட்சை கட்டலை, கட்சியை கட்டமைத்து உள்ளோம்.
கட்சி கட்டுறது வேற, கட்சி கட்டுறது வேற, கச்சை கட்டிக்கிட்டு வர்றது வேற.
அதுதாங்க சரியா?
நான் சொல்ல வர்றது இருங்க, ஏங்க நீங்க எல்லாம் ஒன்னா சேர்றீங்க?
இல்லை இல்லைங்க, கட்சி கட்டினுக்கிறேங்க, கட்சி கட்டலை. அதுதாங்க. யார் யார் ஒன்றும் சேர்றங்க?
நீ எல்லாமே இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த தெலுங்கு மொழி அரசியலை முன்னெடுக்கிறதுன்னு சொல்ல வரீங்கல்ல, நீங்க மட்டும் கரெக்டா எங்கேயோ இருக்கிற ஒருத்தனை தேடி போய் இந்த சின்ன நாங்கள் உங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம், இந்த சின்னத்தை எடுத்து நாங்கள் அரசியல் பண்றோம், அது உங்க உரிமை, நீங்க அரசியல் பண்றீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க. ம் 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 ம்
சரி, இந்த அரசியல் இந்த உன்னுடைய மொழி அழிக்கப்படுது, இந்த மண்ணில் நீங்க இருந்துகிட்டு இருக்கிறீங்க, இது வரைக்கும் திராவிட கட்சிக்கு எதிராக இவ்வளோ வேகம் உங்களுக்கு வரல ஏன்னு நான் கேட்குறேன்.
இல்லை, இது வரைக்குங்க நான் கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளாக வந்து தமிழ் தேசிய விடுதலை, தமிழீழ உரிமைக்காக பேசப்பட்ட களமாடியவன் நான்ங்க.
ம் ம் பெரியார் பெரியார் திரா இருங்க, பெரியார் களத்தில் இருக்கக்கூடிய முன்னாடி இருந்த எல்லாருமே பேசுனாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
சரிங்களா? இதெல்லாம் இது அங்கிருந்து
அது ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி அரசியல் வேற, ரெண்டாயிரத்துக்கு ஒம்பது பின்னாடி அரசியல் வந்து வேற.
இப்போ இதில் நீங்கள் பாருங்க, தனக்கான உரிமை, தன்மானம், இனமானம் யாரால் வந்து அநீதி இழைக்கப்பட்டாலும் அங்கே கிர கிளர்ச்சியை எழுவோம் அப்படின்றது இது இயல்புதங்க.
ம் ம் அதுதான் இப்போ கிளர்ச்சி வந்துட்டு இருக்குது. நீங்க குறை சொல்றீங்க சீமான, அதை வந்து இல்லை கொச்சப்படுத்துறீங்க.
சரிங்களா? இல்லை இல்லைங்க, நாங்கள் வந்து சீமானு
தமிழ் மக்கள் அரசியலை உங்களுக்கு சொல்ல வரீங்கல்ல, எங்களுடைய அரசியல் நீங்க வந்து கொச்சப்படுத்தக்கூடாதுன்றப்ப தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு தலைமை ஒரு அரசியல் வரணும்னு வந்து இருக்கிற இந்த எழுச்சி நீங்க சொன்னீங்கல்ல, உங்க உங்க எழுச்சின்னு இந்த பக்கம் எழுச்சி வர்றது நீங்க வந்து மறுக்கிறீங்களே தோழர், கொச்சப்படுத்துறீங்களே.
சொல்லுங்க. ம் சொல்லுங்க. நாங்கள் நாங்கள் எந்த வகையில் கொச்சப்படுத்தலைங்க.
நீங்க ஆதரிச்சு கூட இல்லை நிக்கணும்.
இல்லை, கூட எப்படி நிற்க முடியும்?
இந்த ஏன் நிக்க முடியாது?
கூட நிற்கவே முடியாது.
நீயும் தேசிய இனம் பாதிக்கப்பட்டுக்கிற.
தமிழ் தேசியத்துக்கு நாங்கள் மாறுபட்டவர்கள் அல்ல.
ஆ ஆ என்ன சீமானிசம்?
ஆனால் சீமானிசம் சீமானிசம் என்பது தமிழ் தேசியத்துக்கு மாறுபட்ட கருத்துங்க.
ம் ம்
சீமானிசம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒற்றை தலைமை, ஒருமுக கொள்கை, அதாவது குதிரைக்கு பார்த்தீங்கன்னா ஜீனி போட்ட மாதிரிங்க சீமானுடைய தமிழ் தேசியம்.
ம். ம் ம்
ஆனால் தூய தமிழ் தேசியம் என்பது பார்த்தீங்கன்னா அது ஒரு விசாலமாக வந்துங்க கொண்டு போகிற தமிழ் தேசியம்.
ம் இல்லை, நான் திரும்ப திரும்ப இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன் தோழர், நீங்கள் வந்து எதையோ சில வசனங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு திரும்ப திரும்ப வரீங்க.
சொல்லுங்க.
இது ஒற்றை தலைமை அப்படி இல்லைன்னா கூட்டு தலைமை, மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் தெலுங்கு மொழி பேசுபவர்களும் மற்ற மொழி பேசுகிறவங்களும் வந்துட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்துட்டாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கொடுத்துட்டாங்க, மாவட்ட அளவில் நிர்வாகி பொறுப்பில் பிற மொழியினருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க.
ம் சரி
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இதை கட்டிக்கிட்டு போகாமல் இன்னைக்கு பறந்துபட்டதில் தான் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தான் பிற மொழி மக்களை, பிற இன விடுதலையை பேசக்கூடிய மக்களை அர அரவணைச்சிக்கிட்டு தான் அந்த விடுதலையை வென்றெடுக்க முடியுன்ற புரிதலுக்குள்ள வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவரை நீங்க திரும்ப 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 அந்த கார்னர்லேயே நிறுத்துற நோக்கம் என்ன?
சொல்லுங்க. சரிப்பா. எங் எங்கேயுமே Seeman வந்தங்க பிறமொழியாளர்களை வந்து அரவணைச்சு கொண்டு போகிற போக்குகள் எந்த இடத்துலையும் அவர்கிட்ட இருந்து வெளிப்படலைங்க.
எனக்கு அதுதான் கேட்க வரேன். ம்
சரி, இப்போ ஆமாம் ஆமாங்க.
ம் நீங்க அரவணைச்சிட்டு போறீங்களா? இல்லையே, அப்படி எதுவும் தெரியலையே.
இல்லை, நாங்கள் எங்கள் மொழி சார்ந்தவர்களே, நீங்கள் நாங்கள் தாங்க எங்கள் எங்கள்
ஆ இல்லை இல்லை, நீங்க தமிழ் மக்களை அரவணைச்சிக்கிட்டு வாங்கலாம் கொஞ்சம்.
நாங்கள் நாங்கள் வந்துங்க தமிழ் மக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை, தமிழ் மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல.
உங்க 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 இங்க எல்லாமே நீங்க நிக்கிறீங்க. இல்லை, இப்போ அப்படிதான் எதிரான எதிர் அரசியலை தானே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆனால் எங்களுக்கான அரசியலை நாங்கள் பேசுவோம், எங்களுக்கான அரசியல் பேசுவோம்.
ம் சரி.
இப்போ புதிய தமிழ் தேசிய கலைப்புவாதிகள் Seeman போன்றவர்களால் எங்களுடைய தெலுங்கு மொழி இன மக்களுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் ஏற்படுகிறது.
ம் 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 இது வந்து அபாண்ட பொய்ன்ற நீங்க வந்து இதுதான் திராவிட பித்தலாட்டம் நான் சொல்ல வரேன்.
எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை உண்மை இல்லை, திராவிட பித்தலாட்டம் என்பது இல்லைங்க.
நீங்க அந்த பின்னணியில இயங்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்ல வரேன்.
இல்லை, நான் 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 சொல்கிறேங்க.
ம்
இப்போ தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் புரட்சி தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு அவர் மறைஞ்சிறாருங்க.
ம் ம்
ஆனால் அவர் வந்து தெலுங்குக்கு அவர் அரசியலுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா?
இருக்குது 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 இல்லை இருக்குது.
என்னைக்காவது தெலுங்கு பற்றி எதை பற்றியும் அவர் பேசலைங்க. தெலுங்குக்கு அவர்களுக்கு சம்பந்தமே இல்லைங்க இல்லைங்க.
நிர்வாக முக்கிய பொறுப்பு எல்லாமே அவங்க கிட்ட தான் வச்சிருந்தாங்க.
இதெல்லாம் வேறங்க.
தோழர், நான் என்னன்றேன், ஆ நான் சொல்ல வரேன் நான் சொல்ல வரேன் இந்த முனி ஆறுமுகம் போன்ற தோழர்களுக்கு ஜெயக்குமார் சொல்றேன், நான் கேட்கறதுக்கு என்னன்னா, ம் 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 ம்
சரியா? நீங்க இல்லை அந்த விஷயத்துக்கு நான் சொல்லிடுறேங்க, நீங்க பேசுங்க பேசுங்க. இல்லை ஒரே நிமிடம். நான் அந்த விஜயகாந்த் சொன் சொன்ன பேசப்பட்ட விஷயத்துக்கு விஜயகாந்தை வந்து பல மே பொதுக்கூட்ட மேடைகளில் வந்து Seeman பேசியிருக்கார். அரசியலால் வந்து விமர்சனம் செய்யட்டோம், விஜயகாந்த் வந்து என்னுடைய கால் தோசுக்கு சமன்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து குறைச்சி மதிப்பிடுறாருங்க. இது தலைமை பண்புக்கான போக்கு இல்லை.
அந்த மாதிரி அவர் பேசினா இது பேசினாரா? இல்லை பேசுறாரு.
பேசியிருக்காருங்க, வேணா உங்களுக்கு நான் காட்டுறேங்க.
மக்கள் போராட்டத்துக்கு வராத மனுஷனை நீங்க என்னன்னு பேசுவீங்க?
இல்லை இல்லை, அது மட்டும் இல்லைங்க, அப்படி மட்டும் கொச்சைப்படுத்தலை.
அதானே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆ
எங்களுக்கு வந்து விஜயகாந்தை வந்து Seeman பேசினார் என்பது வந்து அதுவுடைய அவருடைய நிலைப்பாடு இருந்தாலும் அந்த அதனுடைய தன்மை போக்கு என்பது கண்டிக்கத்தக்கது. எத்தகைய கண்டிக்கத்தக்கது?
இருங்க, நான் சொல்ல இருங்க நான் நான் ஒரே தோழர், நான் சொல்ல வரேன், திரும்ப சொல்ல வரேன், உங்களுக்கு வக்கிரம் இருக்கிறது தமிழ் அரசியல் நூறு சதவீதம் தாராளமா பேசுங்க.
விஜயகாந்த் இருங்க இருங்க ஒரே நிமிடம். விஜயகாந்த் என்பவர் எனக்கு வைக்கிரம் இல்லை வைக்கிரம் இல்லை, நான் நான் பேசுற வரைக்கும் ஒரே நிமிடம் விடுங்க. இதே விஜயகாந்தை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆள உனக்கு வந்து உரிமை கிடையாது, நீ வந்து இங்கே எல்லாம் முதல்வர் ஆகக்கூடாது, நீ முதல்வர் ஆகணும்னா நீ போய் வந்து ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானா ஆளு ஆகுன்னு சொல்லி இது சொல்கிறாரு.
ம் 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 ம்
இது வந்து யார் அப்போது இனவாதத்தை வந்து மீண்டும் மேலும் வந்துங்க பிரிவினைவாதத்தை, இனவாதம் என்ற போர்வையில் பிரிவினவாதத்தை உண்டாக்குவதுதான் சீமானிசம் என்பது எங்களுடைய நேரடி குற்றச்சாட்டுங்க.
ம் பேசி முடிச்சிட்டிங்களா? சரி, Seeman வந்து விஜயகாந்தை விமர்சித்ததை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசுகிற நீங்கள், இதே திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலங்களை ஊருக்கு ஊரு லைவ்ல வந்து வச்சு இதே விஜயகாந்தை கொச்சப்படுத்தி பேசுனதை மட்டும் நீங்கள் ஏன் ஏற்க மாட்டேங்கிறீங்க?
ஆமாங்க, சொல்லுங்க. ஆமாங்க. இல்லை, அதாவது ஒரு அரசியல்
மோசமாக காமெடியனா சித்தரிச்சது. இருங்க, பேசுங்க, நியாயமா பேசுங்க.
நீ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப நீங்க உங்களுடைய மனநிலை என்ன இருக்குது? எங்களுக்கு தேமுதிக பிரச்சனை கிடையாது, மதிமுக vijay வைகோ பிரச்சனை கிடையாது, இன்னும் யார் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒன்றும் வலிக்காது.
ம் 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 ம்
ஆனால் தமிழ் தேசிய அரசியல் Seeman அதுவும் அப்படின்னா உங்களுக்கு கசக்குது.
தமிழ் தேசிய அரசியல் என்பதை நாங்கள் வரவேற்போம்.
இல்லை தெரியலையே, தெரியலையே.
ஆனால் Seeman சீமானிசத்தால் வருகின்ற தமிழ் தேசியத்தை ஒருபோதும் நாங்கள் வந்து ஆதரிக்கவும் மாட்டோம்.
நீங்க திமுக திமுக விஜயகாந்தை சரி, நீங்க ஆதரிக்கல, நீங்க ஆதரிக்க வேணாம், ரொம்ப நல்லது.
அதற்கான வந்து சொல்லுங்க. சரிங்க.
ஆனா திமுக விஜயகாந்தை கொச்சப்படுத்தியது கேவலப்படுத்தியது உண்டா இல்லையா அதை சொல்லுங்க. அதை நீங்க பேசியிருக்கணும்.
யாரு?
திமுக தலைமை, கருணாநிதி அவர்களுடைய தலைமை, Stalin அவர்களுடைய தலைமை இந்த விஜயகாந்தை மிக மோசமாக கொச்சப்படுத்தி பேசியிருந்ததா இல்லையா?
ஆமாங்க. ம்
நான் நான் எடுத்து தரேன் வீடியோவை.
நீங்க இது வந்துங்க தி திமுகவன திமுக அரசியல் என்பது ஒரு வேறுபட்ட கட்சி.
எப்பயாவது நீங்க பேசியிருக்கீங்களா? அதை அதை கண்டனம் பண்ணியிருக்கீங்களா? தோழர் இல்லை இல்லை தோழர் இல்லைங்க.
இது அவங்க கட்சிங்க, அதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை.
இது இது naam tamilar கட்சி அவங்க கட்சிங்க.
இது இரு பேசிட்டோங்க, பேசிட்டோம்.
ஆ அப்போ விஜயகாந்த் அவர் பேசுறப்ப நீங்கள் இந்த கோபம் அங்கே வந்திருக்கணும் இல்லை?
இல்லை, வி விஜயகாந்தை பேசுவது என்பது இல்லைங்க.
விஜயகாந்த் ஒரு பொதுவான மனிதர், அவர் மக்களுக்கு வேண்டப்பட்டவர்.
நீங்க அரசு
திமுகவில் கொச்சப்படுத்தி இருக்க கூடாதுன்னு என்னைக்காவது கண்டிச்சிருக்கீங்களா?
ஏங்க, அரசியல் விமர்சனம் என்பது தேவை.
ம்
அது நாகரிகத்துடன் கண்ணியத்துடன் கருத்தை கருத்தால் வந்து விமர்சிப்போம்.
இதுவும் கருத்து கருத்தால் தானே விமர்சிக்கிறாங்க.
நீங்க வந்து தரம் தாழ்ந்த சீமான சீமானுடைய விமர்சனம் என்பது மிகவும் வந்து நாகரிகமற்ற தரம் தாழ்ந்த விமர்சனம்.
ம் நாகரிகமற்ற ஆ
இருங்க, ஒரு அரசியல் தலைவர் என்பவர் வந்து ஒரு பொது மேடைகளில் அவனை வந்து அடிச்சிருவேன், வெட்டிடுவேன், இவனெல்லாம் வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போகணுமா அப்படின்றது, காலில் இருக்கிற செருப்பை தூக்கி வந்து மேடையில் காட்டுது.
ம்
இது வரைக்கும் இந்திய இந்திய சுதந்திர இந்த இந்தியா சுதந்திரம் பெற்ற இந்த கிட்டத்தட்ட இந்த வரலாறுகள் வரைக்கும் எத்தையோ அரசியல் தலைவர்கள் வந்து பல்வேறு மாறுபட்டு இருக்காங்க.
இதுதான் இது இது எத்தனை இது இது எத் இது சரிதான்.
வலதுசாரி இருக்காங்க, இடதுசாரி இருக்காங்க, மார்க்சியம் இருக்குது, திராவிடம் இருக்குது.
சரி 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 சரி. ம்
இந்த தலைவர்கள் யாராவது வந்து இந்த மாதிரி நடந்திருக்காங்களா?
வன்முறையை பேசியிருக்காங்களான்னு. ஆ சரி, நான் இப்போ பேசிட்டா ஆ பேசிட்டா நான் நான் பேசிட்டா இந்த இந்த வக்கிரம், வன்முறை, அழுக்கு எல்லாமே பெரியார்கிட்ட இருந்தது.
வன்முறை மட்டும் இல்லைங்க, வன்முறை வக்கிரம், இதை தான் Seeman பேசுறார்.
நீங்கள் இன்ன வரைக்கும் கண்டிக்கலை. ஏன் கண்டிக்கலை?
பெரியார்கிட்ட எத்தகைய அழுக்கு இருந்தது?
இருந்தது. தமிழ் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த போது பெட்ரோல் ஊற்றி கொளுத்துன்னு பேசுறது வக்கிரமமா இல்லையா?
யாரை பேசினார்?
தமிழ் மக்களை பேசினார். இந்தி எதிர்ப்பு எதிர்ப்பு களத்தில் இருந்த தமிழர்களை பேசியிருக்காரு அவங்க பெரியார். நான் டேட்டு வாரியா நான் எடுத்து சொல்றேன்.
நீங்க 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 வருங்க.
இல்லைன்னா இந்த விவாதத்தை இதோட முடிச்சிடலாம் தோழர். பேசி இருக்கிறாரா இல்லையா?
இந்தி இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்புக்கு வந்து எதிராக யார் கிளர்ச்சி பண்ணாலும் சரிங்க, அவங்கள பெட்ரோல் ஊற்றி கொழுப்புங்கன்னு ஆதரவு உள்ள தமிழர்களை வந்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்துன்னு பெரியார் எங்கேயுமே சொன்னதாக வந்து இது வரைக்கும் கிடையாதுங்க.
எதிர் எதிராக இல்லை, எதிராக இல்லை, எதிராக இல்லை, இல்லை இல்லை இல்லை. நான் தெளிவாக பேசிட்டேன். நான் நான் காமிச்சிட்டேன் எடுத்து இப்போ உங்கள் எதிர்க்க காட்டுறேன்.
சரிங்க, சொல்லுங்க
அவர் சொன்னது இந்தி எதிர்ப்பு மாணவர் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது.
சொல்லுங்க
இவங்க இவங்க போராடிட்டு இருக்கிறவங்க இந்த congress அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு துப்பாக்கி வச்சுட்டு வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற, சுட்டு கொல்ல வேண்டியதான்னு சொன்னவர் பெரியார். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டம் பண்ணக்கூடிய மாணவர்கள் எங்கே பார்த்தீங்கன்னாக்கா திராவிட தோழர்கள் பார்க்குற இடத்துல எண்ணெயை ஊற்றி கொளுத்துங்க, அடிங்க. இந்த வக்கரமமா இல்லையா? தமிழ் மக்களுடைய போராட்டத்தின் மீது, ஒரு மொழிக்கான போராட்டத்தின் மீது பெரியார் வக்கரத்தை கக்கி இருக்கிற அந்த பெரியார் மீது உங்களுக்கு கோபம் வர மாட்டேங்குது ஐயா?
சொல்லுங்க. பெரியார் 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 சொல்லுங்க.
உங்களுடைய மொழிக்கு நீங்க இருங்க, உங்களுடைய தெலுங்கு மொழியை எங்க மண்ணில் இது இல்லை, எங்களுக்கு வேணும்னு இந்த அரசுக்கு எதிராக நீங்க கேட்குறீங்க, நியாயம்.
பெரியார் பெரியார் இந்தியை எதிர்த்து போராடலையா?
அது பின்னாடிங்க ஒரு கா இல்லை இல்லை அது நீங்க சொல்லாதீங்க.
பெரியார் பெரியாரை விட பெரியாரை விட மொழிக்கு போராடிய தலைவர்கள்
இப்படி சொன்ன அந்த பெரியாரை பெரியாரை விட மொழிக்கு துரோகம் பண்ண ஒரு தலைவரை நாங்கள் பார்க்கவே இல்லை.
நீங்க.
விவாதம் வச்சுப்போமா, அந்த விவாதம் இன்னொரு தளத்துல நத்திங் நத்திங் இல்லவே இல்லை.
உங்க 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 நவீன தமிழ் தேசிய வடிவத்தில் பெரியார் போன்றவர்களை எல்லாம் வந்து கரைபடைந்த தலைவர்களாக நீங்க சித்தரிப்பதனுடைய விளைவு தாங்க இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட மக்கள் வந்து இன்னைக்கு மொழி உரிமை மானியம் எல்லாம் பிரிவினைத்தை பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணுவது என்பதுதான் இன்னைக்கு நவீன தமிழ் தேசியங்க.
அவர் கேளுங்க தோழர், நத்திங் நத்திங். நான் நான் எதை கேளு, நான் தி திக திமுகவில் தான் இருந்தேன். ஒரு விஷயம் நான் பேசிடுறேன். இல்லை தோழர், நான் சொல்றேன்னு பிரிவினை தமிழ்நாடு தமிழாக இருக்கணுன்றதுல என்ன பிரிவினை? நான் சொல்ல வர்றது என்னன்னா, பெரியார் வந்து நான் திரும்ப சொல்லிடுறேன் உங்களுக்கு, உங்கள் இடத்துல தான் நானும் இருந்தேன், நீங்கள் படித்த புத்தகத்தை தான் நானும் படிச்சிருக்கிறேன், நீங்கள் உள்வாங்கின பெரியாரை தான் நானும் உள்வாங்கினேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி சரி சரிங்க.
முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் இந்தி வேணும்னு சொல்லிட்டு மாநாட்டிலலாம் இருந்தவர்.
ஆமாங்க.
நீதி கட்சி இங்கே தோற்று விட்டுட்டு உடனே நீதி கட்சி விட்டு கொடுத்த உடனே அப்படியே விட்டார். தமிழ்நாடு தமிழருக்கு என்ற மோ கோரிக்கைக்கு நேர் எதிராக திராவிட நாடு திராவிடர்களுக்குன்னு வச்சுட்டு மடம் மாற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் ரிட்டர்ன் வராரு. இடையில பண்ணது முழுக்க முழுக்க துரோகம்.
இல்லை துரோகம்
இந்தி எதிர்ப்பு போராட்டத்து இருங்க, இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் நீங்கள் சொன்ன வார்த்தை வன்முறையா இல்லையா? Seeman சொன்னதுக்கு சொல்ற இந்த வன்முறை எங்கள் மனசுல இன்னைக்கு இந்த தலைமுறைக்கு இருக்குது, வரலாற்றை படிக்கிற பிள்ளைகளுக்கு இருக்குது.
இல்லை.
உங்களுடைய மொழி இந்த மண்ணில் வந்து காக்கப்படணும்னு சொல்ல வரப்ப என்னுடைய மொழி இங்கே காக்கப்படணும்னு தியாகம் பண்ணதை கொச்சப்படுத்தணும்ல பெரியார்.
நீங்க இல்லைங்க, நீங்க நீங்க பெரியார் சொன்ன வார்த்தையை வந்து தமிழர்களை பெட்ரோல் ஊத்தி கொளுத்துங்கன்னு சொல்லிட்டு நீங்க நீங்க திருச்சி திருச்சி பேசுறீங்க, திரு திருத்தி பேசுறீங்க தவிர அவரை வந்து அப்படியெல்லாம் சொல்லலைங்க.
ஆமாம் ஆமா, இல்லை இல்லை, போராடுனது தமிழ் மக்கள், போராடுனது தமிழ், எல்லாருமே கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அது சரி, தமிழரெல்லாம்
எதிரானவர்களுக்கு வேணா எதிரானவர்களை வேணா கொளுத்துங்கன்னு சொல்றது இது ஒரு அரசியல் தலைவர்கள் இயல்பா இருக்கலாம் தவிரங்க.
தோழர் எல்லாருமே சேர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன அப்படி பேசுறீங்க?
நீங்க தமிழர்களை பெரியார் எங்கேயாவது வந்து தமிழர்களை கொளுத்துங்கன்னு சொல்லியிருக்காரா?
நானூறு பேருக்கு மேல
சொ ஒருபோதும் சொன்னதில்லை இல்லைங்க.
முட்டா பசங்க தமிழ்லாம் சொல்லிக்கிறாரு, தமிழ் பையன் முட்டா பையன்னு சொல்லிக்கிறான்.
அது அது பல்வேறு வடிங்கல்ல, பல்வேறு களங்கள்ல பெரியார் அன்னைக்கு ஏங்க
அல்ல இல்ல, வடிவமா நெடிவமா சொன்னாரா சொன்னதை மனசுக்குள்ள பெரியாருடைய மண்டைக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் வக்கரம் இருந்ததா இல்லையா தமிழ் மக்கள் மேல?
இல்லை இல்லை பெரியாரை காட்டிலும் பெரியாரை காட்டிலும் தமிழ் மக்களுக்கு செய்த தலைவர்கள் யாரையும் ஒப்பிட்டு முடியாதுங்க.
நீசபாசன இருங்க, யாருமே இல்லை, யாரும் மோசடி செய்த தலைவர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லுங்க.
இது இது இதுதான் தமிழ் புது இது இல்லை இல்லைங்க.
தமிழ் மண்ணில் தமிழுக்கு செஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
பெரியாரை
இருட்டடிப்பு பண்ணிட்டு நீங்க பெரியாரை தூக்கி பிடிக்கிறீங்க தோழர்.
பெரியாரை கொச்சைப்படுத்து என்பது தான் வந்துங்க நவீன தமிழ் தேசியம் என்பதுதான் தவிர உண்மை தமிழ் தேசியம் பெரியாரை விமர்சிக்காது.
யாரு அது இல்லவே இல்லை. தெரிஞ்சுக்கிட்டா நவீன நவீன தமிழ் நவீன நவீன தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வரலாற்றை படிச்சுட்டு பேசுகிறோம்.
பெரியாரை விட தமிழுக்கு பேசிய தலைவர்கள் யார்? இல்லைங்க.
இப்போ நான் தேதி வாரியாக சொல்ல வரேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே வந்துங்க சீமானிசம் தமிழ் தேசியம்தான்.
Seeman பேச இல்லைங்க தொடர், நான் அதை தான் சொல்ல வரேன். சரி, Seeman பேசுனது உங்களை சொன்னது ஒரு வார்த்தை வக்கரம்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ பெரியார் பேசுனது வக்கரம் என் மனசில் ஒரு நாள் இருக்குது.
சீமானிசம் தமிழ் தேசியம். ஆமாங்க.
நீங்கள் கூட சேர்ந்து கண்டிச்சிருக்கணுமே.
இல்லைங்க.